டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து பெத்த வண்ண அரசு. நான் வந்து முதுகலை ஆங்கில ஆசிரியராக திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூரில் வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ டெட்டுக்கு வந்து நீங்கள் இங்கிலீஷை பொறுத்தளவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், ஈஸியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, 30 30 மார்க் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது இங்கிலீஷை பொறுத்தளவு 30 30 மார்க் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான சில நான் டிப்ஸு சொல்கிறேன். அந்த டிப்ஸை மட்டும் நல்லா கேட்டுக்குங்க. எப்பயுமே வந்து உங்கள் வீட்டில் வந்து டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுக்குமே இங்கிலீஷ் வந்து ஒரே மாதிரி தான் கேள்விகள் கேட்பாங்க. கொஞ்சம் அந்த டஃப்னஸ் அல்லது ஹார்ட்னஸ் கொஞ்சம் கூட இருக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரலும், ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரலும் என்னென்ன இங்கிலீஷ் புக்ஸ் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அது நம்ம வந்து மேக்ஸிமம் அவங்க கேட்குறது 6த்துலேருந்து 10th வரையிலும் தான் கேட்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் ஒரு சில கேள்விகள் வந்து அது தேர்டாக இருக்கலாம், ஃபோர்த்தாக இருக்கலாம், அல்லது 11th 12த்தாக கூட இருக்கலாம். அதனால் 30 கேள்வியுமே உங்களுக்கு 6வது 7வதுலேருந்து 10வது வரலும் தான் கேட்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பொதுவாகவே எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமே உங்களுக்கு அந்த 1வது டு +2 அப்படிங்கிறது கம்பல்சரி. அதில் நீங்கள் சயின்ஸ் மேத்ஸ் வேணுமா கொஞ்சம் வேரியேஷன் வரும், அது வேணுமா 10th வரலும் கேட்பாங்க. மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இதுவரையிலும் கேட்கப்பட்ட கேள்விகளில் பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்கள் கொஷின் அனாலிசிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு 30 கேள்விகளில் ஒரு 25 கேள்வி வந்து 6 to 10ஆம் கிளாஸ் வரலும் இருக்கும். அப்புறம் மிச்சம் ஒரு 5 அல்லது 6 கேள்விகள் பார்த்திங்கன்னா 11th 12th கூட கேட்டிருப்பாங்க. அப்படி கேட்கும்போது தான் நம்ம ஸ்டேட் லெவலில் மார்க் வந்து வேரியேஷன் வரும். அதில் தான் நம்ம கட் ஆஃப்குள்ளே வர முடியாமல் போயிடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பேப்பர் 1 அப்படின்னா 8ஆம் கிளாஸ் வரையிலும், பேப்பர் 2 அப்படின்னா 10th வரையிலும் அப்படின்னு ஒரு மனசில் நம்ம நினச்சிட்ருக்குறோம். நம்ம நினைக்கிறது கரெக்டு தான். ஆனால் கவர்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப 2011 டெட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்போ பார்த்திங்கன்னா NCERT தேசிய ஆராய்ச்சி மையம் இருக்குன்னு கல்வி ஆராய்ச்சி மையம், அவங்க தான் அதுக்கான சிலபஸ் கொடுக்குறாங்க. அவங்க சிலபஸ் கொடுத்தப்ப அவங்க என்ன கொடுத்தாங்கன்னா 5வது 8வதுன்னு தான் கொடுத்தாங்க. ஆனால் என்சிஆர்டியில் இருக்கக்கூடிய 5வது 8வதுங்கிறது நம்ம ஸ்டேட் போர்டில் 8th 10th அந்த லெவலில் இருக்குது. அவங்க 5வதுங்கிறது நம்ம 8th standard, என்சிஆர்டியில் 8th ஸ்டாண்டர்டுங்கிறது நம்ம இதில் 10th standard. உங்களுக்கே தெரியும், சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிற பசங்க ஸ்டேட் போர்டில் படிக்கிற பசங்களுக்கும் அது எவ்வளோ வந்து கண்டென்ட் கூட இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதான் நேஷ்னல் லெவலில் ஃபிக்ஸ் பண்ண சிலபஸ் வந்து அந்த 5வது 8வது. ஆனால் அதனுடைய டஃப்னஸ் வந்து 5ஓ 8ஓ கேட்க மாட்டாங்க. 5வதுலேருந்து கேள்வி கேட்டால் என்ன கேள்வி, நமக்கு எல்லா 100க்கு 100 மார்க் வாங்கிடுவோம். அப்போ அப்படி இப்போ பண்ணுறதுக்கு பேர் காம்படிஷன் எக்ஸாம் கிடையாதுல்ல. அதனால் எல்லா சப்ஜெக்ட்ஸுமே மினிமம் 6 to 12 நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எக்ஸப்ட் மேத்ஸ் அண்ட் சயின்ஸ்.
அதே மாதிரி இப்போ இங்கிலீஷ்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷில் 30 கேள்வி இருக்குது அப்படின்னா 2012லேருந்து 2019 வரையிலும் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் எல்லாமே டெக்ஸ்ட் புக்கில் அங்கே ப்ரோஸில், பொயட்ரியில், சப்ளிமெண்ட்ரியில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸு, அதில் இருக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த 19க்கு பின்னாடி கொஷினுடைய செட்டப்பை கவர்மெண்ட்டில் மாற்றிட்டாங்க. எப்படி அப்படின்னா, ப்ரோஸ்லேயோ போயத்துலேயோ சப்ளிமெண்ட்ரிலேயோ வரக்கூடிய கான்டென்ட் வந்து மீனிங் வந்து கேட்குறதில்ல. அதுக்கு பதிலாக வெக்காபுலரியில் வரக்கூடிய synonyms, antonyms, prefix, suffix, homophones, அப்புறம் அதுக்கடுத்து வரக்கூடிய கிராமர், அதுக்கடுத்து வரக்கூடிய ரீடிங், ரைட்டிங், கடைசி வரக்கூடிய QR கோடு, அப்புறம் லேர்னிங் லிங்க்ஸு, இது மாதிரி டூ you know அப்படிங்கிற பகுதி, இதுலேருந்து நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஒரு பாடம் இருக்குது அப்படின்னா பாடத்தினுடைய கதையை விட்டுட்டு கதைக்கு பின்னாடி, பாடத்துக்கு பின்னாடி உங்களுக்கு புக் பேக் எக்ஸசைஸ் என்னென்ன இருக்கோ அல்லது அந்த பாடத்தில் என்னென்ன வேர்ட்ஸ் வந்து டஃப்பாக இருக்கோ அதுகளை அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்கள் என்றைக்குமே ஒரு காம்படிஷன் எக்ஸாம் அப்படின்னா புக்கு நேரடியாக போய் படிச்சிடக்கூடாது. முதல்ல ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒரு 10 இயர்ஸாக எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, இது டெட்டுக்கு மட்டும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சிக்கும் இப்படி தான். எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கும் முதல்ல நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் என்ன பண்ணணும்னா ஒரு 10 இயர்ஸான கொஷின்ஸை நீங்கள் வாங்கிடணும். அல்லது டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துடணும். எடுத்து ஒரு ஹார்ட் காப்பி கையில் வச்சுக்கணும். அதை நீங்கள் கொஷின் அனாலிசிஸை நீங்கள் ஒரு 10 நாள் பண்ணணும். கொஷின் அனாலிசிஸ் பண்ணினாவே உங்களுக்கு என்னென்ன கேள்வி எங்கெங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியும். அதை வச்சுட்டு தான் நீங்கள் புக் ப்ரிப்பரேஷனே வரணும். அது மாதிரி தான் இப்போ இங்கிலீஷுக்கும். இங்கிலீஷில் 30 கேள்வியில் ஒரு 15 to 20 கேள்வி வந்து கிராமர், வெக்காபுலரி ஓரியன்டாக கேட்பாங்க. அதில் உங்களுக்கு எந்த வார்த்தையில் ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குன்னு கேட்கலாம், அல்லது உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு பசில் மாதிரி கொடுத்துட்டு கூட கேள்விகள் கேட்கலாம். இங்கிலீஷ்லேயே பசில் கொடுக்கலாம். இப்போ உலகத்திலேயே அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வார்த்தை எது அப்படின்னா த. மிக குறைவாக பயன்படுத்தக்கூடிய எழுத்து எது அப்படின்னா ஜெட். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி அந்த 15 to 20 கேள்விகள் எல்லாமே உங்களுடைய இங்கிலீஷ் நாலேஜை டெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே ஒழிய பாடத்தில் இந்த கேரக்டர் எந்த பாடத்தில் வர்றாங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இப்போ அதெல்லாம் கேட்குறத குறைச்சிட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி போயமாக இருந்துச்சுன்னா போயத்தில் உடைய கான்டென்ட்டை கேட்குறதுக்கு பதிலாக அதில் இருக்கக்கூடிய technical devices, poetic devices, figures of speech, rhyme scheme, rhyming words, இந்த மாதிரி டெக்னிக்கல் ஏரியாவை போயட்ரிலேருந்து கேட்குறாங்க. அல்லது எபோட் the ஆதர்னு இருக்கும். உங்களுடைய டெக்ஸ்ட் புக்கில் 1வதுலேருந்து 12வது வரலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடி அந்த ஆதர் யார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆதர் பற்றி டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கேள்வியாக கேட்கலாம்.
அப்படி கேட்குறப்ப அது ஒரு 1 அல்லது 2 மார்க்கு கேட்பாங்க. ஸோ 15 to 20 கேள்விகள் டெக்னிக்கல் கொஷின்ஸாக இருக்கும். அந்த டெக்னிக்கல் கொஷின்ஸுங்கிறது வெக்காபுலரி, கிராமர் அப்படி ஓரியன்டாக இருக்கும். அடுத்து 1 அல்லது 2 கேள்விகள் வந்து பாடத்துலேருந்து கேட்கலாம். பாடத்துலேருந்து எந்த தலைப்பு யார் இந்த பாடத்தை யார் எழுதுனதுன்னு கேட்கலாம். அடுத்தது இன்னும் 1, 2, 3 கேள்விகள் வந்து பொயட்டிக் டிவைசஸ்லேருந்து கேட்பாங்க. பொயட்ரி லைன்ஸ் கொடுத்துட்டு இந்த லைன்ஸ்ன்னு இருக்கக்கூடிய ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்னன்னு கேட்கலாம். சப்ளிமெண்ட்ரி ரீடராக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட சப்ளிமெண்ட்ரி பீஸ் கொடுத்துட்டு அதை எழுதுனது யாருன்னு கேட்கலாம். அல்லது அவரால் எழுதப்பட்ட வேறு ஒரு நாவல் எதுன்னு கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு லியோ டால்ஸ்டாயோடைய கதை இருக்குது உங்களுக்கு. லியோ டால்ஸ்டாய் வந்து அப்போ அவருடைய கதை மட்டும் கேட்குறதில்ல, அடுத்து அவருடைய ஃபேமஸான ஒர்க் என்ன, so what is the masterpiece of Leo டால்ஸ்டாய்ன்னு கேட்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா வார் அண்ட் பீஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி புக் பேக்கில் இருக்கக்கூடிய எபோட் the ஆதர்ஸ்லேருந்து கடைசியில் அட்டை வரையிலும், அட்டை அப்படின்னா கெரியர் கைடன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க, எடுத்து பாருங்கள். உங்களுடைய 10th, 11th, 12th English புக்கெலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் 9th புக்கில் கூட பார்த்தீங்கன்னா கெரியர் கைடன்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. என்ன கோர்ஸ் படித்தா பசங்க என்ன வேலைக்கு போகலாம். இப்போ ஒரு பையன் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறான், அவனுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் வாழ்க்கையில் இருக்குது, என்னென்ன வேலைக்கெல்லாம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அந்த மாதிரி கடைசியில் அட்டையில் கூட அதை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகளும் கேட்கலாம். அதனால் 30 கேள்விகளில் 15 to 20 கேள்வி வெக்காபுலரி, கிராமர், 1 அல்லது 2 கேள்விகள் ப்ரோஸில் கேட்கலாம். 1 or 2 அல்லது 3 கொஷின்ஸு அல்லது 4 கொஷின்ஸ் கூட உங்களுக்கு பொயட்ரிலேருந்து கேட்கலாம். ஒரு கொஷின் வந்து மெத்தடாலஜிலேருந்து கேட்பாங்க. மெத்தடாலஜி அப்படின்னா நீங்கள் டீச்சர் ட்ரைனிங்கில் படித்த மெத்தடாலஜிக்கு போயிடக்கூடாது. மெத்தடாலஜி அப்படின்னாவே உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஏரியா டெக்ஸ்ட் புக்லேயே வந்திருக்கும், அந்த மாதிரி மெத்தடாலஜி கொஷின்ஸ் கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எக்ஸ்டென்சிவ் ரீடிங்னு இருக்குது, அல்லது சப்ளிமெண்ட்ரின்னு சொல்கிறாங்க. இந்த சப்ளிமெண்ட்ரியில் ப்ரோஸில் கிராமர் கொடுத்துருக்காங்க, பொயட்ரியில் கிராமர் இருக்கா இல்லையா, சப்ளிமெண்ட்ரியில் கிராமர் இருக்கா இல்லையா. அப்போ கிராமர் வந்து எதில் இருக்குது, ப்ரோஸில் இருக்கா, பொயட்ரியில் இருக்கா, சப்ளிமெண்ட்ரியில் இருக்கா? இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் யோசிப்பீங்க. அப்போ கிராமர் அப்படிங்கிற யூனிட்டு ப்ரோஸுக்கு பின்னாடி பார்த்துருக்கீங்களா, பொயட்ரிக்கு பின்னாடி பார்த்துருக்கீங்களா, சப்ளிமெண்ட்ரி ரீடருக்கு பின்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து ப்ரோஸுங்கிறது கரெக்டு. ஏன்னா கிராமர் வந்து பொயட்ரிலேயோ சப்ளிமெண்ட்ரிலேயோ கொடுக்கறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஜென்ரலான கொஷின்ஸு உங்களுக்கு மெத்தடாலஜியில் கேட்கலாம். அல்லது 1 or 2 questions வந்து ஃபொனட்டிக்ஸ் வந்து கேட்பாங்க. ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு 44 சவுண்ட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இங்கிலீஷில். அந்த 44 சவுண்ட்ஸ் பாருங்கள், மூணாவது தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்தில் எல்லாம் அந்த சவுண்ட்ஸ் இருக்குது. உ ஊ அ ஆ அந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் தேர்டு ஃபோர்த் ஃபிஃப்த்துலேயே உங்களுக்கு வந்துடுது. அந்த சவுண்டுடைய ஒரு சில வார்த்தைகளை எடுத்து கொடுத்துட்டு இதில் எது ஆட் மேன் அவுட்டுன்னு கேட்பாங்க. இப்போ ஸ்மால் அப்படின்னு ஒன்று இருக்குது. Small, mall, mall, small, male அப்படி கொடுக்குறாங்க. அப்போ ஸ்மால் ஒன்று, மால் ஒன்று, மெயில் ஒன்று. இதில் எது வித்தியாசமான உச்சரிப்பு உள்ள ஒரு வார்த்தை அப்படின்னா மெயில்.
இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ண கொடுப்பாங்க, அல்லது சவுண்டு என்ன டிஃப்ரென்ஷியேட் ஆகுதுன்னு கேட்பாங்க. ஸோ இது மாதிரி ஃபொனட்டிக்ஸில் 1 2, மெத்தடாலஜியில் 1 2, போயட்ரியில் ஒரு 4 அல்லது 5, ப்ரோஸில் ஒரு 1 2, சப்ளிமெண்ட்ரியில் ஒரு 1 2 கேட்டு மற்ற எல்லா கேள்வியுமே வெக்காபுலரி கிராமர் ஓரியன்டாக இருக்கும். அதுவும் இந்த பேங்க் எக்ஸாம்லாம் எழுதுகிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில வேர்ட்ஸில் கொடுத்துட்டு அந்த வேர்ட்ஸுடைய ஸ்பெல்லிங்கை தப்பாக கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு வார்த்தையினுடைய ஸ்பெல்லிங் வந்து தவறாக இருக்கலாம். அப்போ அதனுடைய ஸ்பெல்லிங் என்னன்னு கேட்குற மாதிரி. ஸோ அதனால தான் என்றைக்குமே இங்கிலீஷை பொறுத்தளவு ஒரு 2012லேருந்து 2023 வரையிலும், இன்னும் சொல்லப்போனால் 24 வரையிலும் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, அது போன சிலபஸ்ஸு இந்த சிலபஸ்ஸு அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணாமல் நீங்களாக எல்லா கொஷின்ஸ் எடுத்து அனலைஸ் பண்ணிவிட்டு, ஓஹோ இப்படியெல்லாம் அப்போ 2012லேருந்து 2017 வரையிலும் கொஷினுடைய பேட்டர்ன் வித்தியாசமாக இருக்குது. 2019 2019க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேட்டர்ன் மாற்றிட்டாங்க. அதிகமாக வந்து கான்டென்ட்லாம் அதிகமாக கேட்குறதில்ல. கதை யார், கதையில் வரக்கூடிய கதை மாந்தர் கேரக்டர்ஸ் யார் அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியெல்லாம் விட்டுட்டு சொந்தமாக இங்கிலீஷில் உங்களுக்கு எழுத தெரியுதா, சொந்தமாக உங்களால் இங்கிலீஷில் பேச முடியுதா அப்படிங்கிற கொஷின்ஸுக்கு தான் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதை நல்லா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது தமிழ் மீடியமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டில் இங்கிலீஷ்க்கு உங்கள் ஏரியாவில் என்ன கைடு இருக்கோ அந்த கைடு தமிழ் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் உள்ள கைடை வாங்கி வச்சுக்கலாம், அதை வச்சு பார்க்கலாம். அடுத்தது உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியமாக இருந்துச்சுன்னா டைரெக்டாகவே நீங்கள் இங்கிலீஷ் டெக்ஸ்ட் புக்கை நீங்கள் கோத்ரூ பண்ணி அதுலேருந்து நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தைக்கு கூட மீனிங் தெரியலை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால் நிறையா பேர் பாருங்கள், இன்னும் டெட்டு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்கல, இன்னும் PGTRBக்கு நோட்டிஃபிகேஷன் வரல. ஆனால் இப்போயே நிறையா பேர் அடுத்த டெட்டுக்கு அடுத்த PGTRBக்கு ரெடி ஆகிட்டுருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் ஒவ்வொரு காம்படிஷன் எக்ஸாமுக்குமே, அது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், காம்படிஷன் எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரட்டும் பார்க்கலாம், ஹால் டிக்கெட் வரட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிறவங்க மார்க்கு கம்மியாக தான் எடுப்பாங்க. அடுத்த எக்ஸாமுக்கு என்னவோ அது இப்போ இருந்தே யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மார்க் நிறையா வர்றதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்கூல் டேஸில் நீங்கள் நல்லா படித்து ஃபஸ்ட் ரேங்க்கு செகண்ட் ரேங்க்கு நல்லா ரேங்க் ஹோல்டர்ஸாக இருந்திருந்தீங்கன்னா, அப்போ நல்லா தரவாக படிச்சிருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் இப்போ கொஞ்சமாக படித்தாவே போதும். யார் யாரெல்லாம் ஸ்கூல் டேஸில் அதிகமாக வந்து நல்லா படிக்காமல் விட்டுட்டிங்களோ அவங்கெல்லாம் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நீங்கள் எஃபர்ட் போட்டு படிக்கணும். இதெல்லாம் நீங்கள் ஈக்குவலைஸ் பண்ணால் மட்டும்தான் டெட்டில் நீங்கள் நினச்ச மார்க்கு 150க்கு 120க்கு மேலே எடுக்கணும். 150க்கு 120க்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி. டெட்டை பொறுத்தளவு போஸ்டிங் எப்போ போடுறாங்கங்கிறத அது அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல எக்ஸாம் பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி டெட்டுக்கு மட்டும் எப்பவுமே எய்ம் பண்ணாதீங்க. TNPSC வந்தால் அதையும் எழுதுங்க. இதே சப்ஜெக்ட் தானே உங்களுக்கு அங்கேயும் வரப்போகுது.
என்ன இங்கிலீஷ் வேணுமா வராமல் இருக்கலாம், மற்ற எல்லா சப்ஜெக்ட்டும் அப்படியே வருதில்ல. அதனால் வெறும் ஒரு எக்ஸாம் மட்டும் என்றைக்குமே லைஃப்பில் நம்பாதீங்க. நீங்கள் படித்த படிப்பை வச்சுக்கிட்டு என்னென்ன எக்ஸாமெல்லாம் உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி வருதோ அது எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள். அப்படி அட்டன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸு, அடுத்து இந்த மாதிரி கிளாஸஸ் நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி. முதல்ல பதிவாயிருக்கான்னு பாருங்க.
இல்லை சார், ரெக்கார்ட் ஆகிருக்குங்க சார்.
நல்ல வேலைக்கு.